உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
தம்பிங்களா, உங்க சிலையை கரைச்சிட்டாங்கன்னா கிளம்புங்க சார். இதை கொஞ்சம் அனுப்பிவிடுங்க சார்.
அந்த சிலை எடுப்பா. ஒரு சிலைக்கு 10 நிமிஷம்னா என்ன ஆகுது?
வாங்க, வாங்க. அவங்க சேஃபா கரைக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா நீங்க கிளம்புங்க.
இல்ல, பழவேற்காடு கடற்கரைகள் எந்த மணலும் குளிக்க அனுமதி கிடையாதுங்க. இன்னைக்கு குளிக்கிறதுக்கு கடல்ல அனுமதி கிடையாது. கும்பிட்டு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு அந்த குழுட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க போகலாம். தம்பி கிளம்புங்கப்பா, முடிஞ்சுனா சார் இதை அனுப்பிடுங்க சார். போங்க போங்கப்பா. சார் ரோப்பை தாண்டி போகாதீங்க, உள்ள வாங்க சார். இங்க என்ன சார், காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க.
அந்த நிர்வாக கமிட்டி யாருங்க? அந்த நிர்வாக கமிட்டி யாருங்க சார்? அந்த நிர்வாகம் யாருன்னு கேளு, இங்க அனுப்பிவிடுங்க சார். அந்த டிராக்டர் மணலூர்ல நிற்கிற டிராக்டரோட நிர்வாக கமிட்டி யாருன்னு கேட்டு ஒரு ஆளுக்கு அனுப்பி அப்படியே கிளம்புங்கப்பா. எனக்கு சொன்னது கேட்கலன்னா வண்டி ஸ்டேஷன் எடுத்து போட்டுருவாங்க. வருத்தப்படக்கூடாது. நீங்க வாங்க, நிம்மதியா சாமி கும்பிட்டு கிளம்புங்க. அனுமதி கிடையாது.
தண்ணி ஓர நிக்காதீங்கப்பா, மேல வாங்க.
கடல்ல யாரும் இறங்காதீங்க. நீங்க கடல்ல குளிக்கிறதுக்கு யாரும் அனுமதி கிடையாது. கிளம்பு கிளம்பு கிளம்புப்பா. கிளம்பு, எல்லாம் வெளியே போங்க. அங்க பாதை போயிருங்க.
சண்டை போடாதீங்க. ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா பாருங்க.
பா, சண்டை போடாதீங்கப்பா, வெளியே போங்கப்பா.
சத்தம் போட்டா ஸ்டேஷன் போயிருங்கப்பா.